மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை சுற்றி தேவன் தம்முடைய தூதர்களை வைத்து நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறார். அதுபோலதான் சத்ருவும் நமக்கு விரோதமாக தனது தூதர்களோடு கூட நம்மை எப்பொழுது வீழ்த்தலாம் என்று சொல்லி நம்மை மேற்கொள்ள அவன் சுற்றி சுற்றி கடந்து வருகிறான் என்பது நாம் அறிந்த காரியம். அதை எப்படி நாம் செய்கிறான் என்று சொன்னால், கருப்பு உருவமாக இரண்டு கொம்புகளோடு நீண்ட பற்களுடன் வந்து நம்மை மேற்கொள்வான் என்று ஒரு நாள் நீங்கள் எண்ண வேண்டாம். சாதாரணமான ஒரு மனிதனாக மனுஷியாக கடந்து வந்து நம்மை மேற்கொள்ள அவன் வழி தேடுகிறவனாய் காணப்படுகிறான் சாத்தான். ஆனாலும் நம்மை காக்கும் தேவன் அவர் நமக்காக எப்பொழுதும் விழித்திருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார். ஆனபடியினால் பிசாசானவனால் நம்மை ஒன்றுமே செய்யவே முடியாது. ஒரு முறை ஒரு சகோதரனுக்கு விரோதமாக அவர் வேலை செய்ததான அந்த ஸ்தாபனத்திலே பலவிதமான அவதூறான காரியங்கள் செய்யப்பட்டது. காரணம், அவர் யாரிடத்திலுமே லஞ்சம் வாங்குவதில்லை, மற்றவர்கள் வாங்குவதையும் அவர் தடுத்து விடுவார். எனவே அவர்கள் மத்தியில் தொடர்ந்து வேலை செய்ய முடியாத என்கிறதான ஒரு நிலை ஏற்பட்டு அவர் வீட்டுக்கு கடந்து வந்து தன்னுடைய பாஸ்டரிடம் சொல்லி, எனக்காக ஜெபியுங்கள், இப்படிப்பட்ட நெருக்கடிக்குள்ளாக நான் வேலை ஸ்தலத்தில் காணப்படுகிறேன் என்று சொல்லி அவர் சொன்னாராம். ஜெபம் கேட்கப்பட்டதாக தெரியவில்லை. மிகவும் மன சோர்வுற்றவராக அவரை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. ஞாயிறு ஆராதனைக்கு கடந்து வந்தவர் ஆராதனை முடிந்தவுடன் பாஸ்டரிடம் கடந்து சென்று ஜெபம் செய்து கொண்டு வீட்டுக்கு கடந்து சென்றார். திங்கட்கிழமை காலையிலே அவர் வேலைக்கு கடந்து போன பொழுது அவர் எதிர்பார்த்திராத அதிர்ச்சியூட்டுகிறான ஒரு செய்தி அவருடைய செவிகளில் கடந்து வந்தது. அதாவது, நீங்கள் வேலையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு விட்டீர்கள் என்று சொல்லி இந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ச்சியூட்டார். அவருடைய மேலதிகாரி அவரை பார்த்து, அது மேலிடத்திலிருந்து கடந்து வந்த ஆணை, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, உங்களுக்கு விரோதமான நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது, நீதி வெல்லும், கவலைப்படாதீங்கள் என்று சொல்லி அவரை தேற்றி அவர் அனுப்பினார். அவர் வீட்டுக்கு கடந்து வந்தார். தேவனுக்கு நன்றி செலுத்தினார். குறித்த நாளில் வழக்கு விசாரணைக்கு விசாரிக்கப்படும் என்று நீதிமன்ற ஆணை வரும் வரையில் தெய்வ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்தார். இந்த குறிப்பிட்ட நாள் கடந்து வந்த பொழுது அவர் நீதிமன்றத்துக்கு கடந்து சென்றார். அவருக்கு விரோதமான பொய்யான தகவல்களை கொடுத்த அந்த 3 நபர்களும் அவர்கள் வாகனத்திலே நீதிமன்றத்தை நோக்கி பயணம் செய்தார்கள். நீதி விசாரிக்கும்படியாக நீதிபதி அவர் கடந்து வந்து அமர்ந்தார். இந்த சகோதரன் சாட்சி கூண்டில் ஏறி நின்றார். விசாரணை ஆரம்பமானது. நீதிபதி எதிர்த்தரப்பு வக்கீலை பார்த்து, இவர் மீது குற்றம் சாட்டியவர்கள் எங்கே என்று விசாரித்த பொழுது அவர்கள் வாழும் வழியிலே அவருடைய வாகனம் விபத்துக்குள்ளாகி மூவரும் அதே இடத்திலே மரித்து போனார்கள் என்று சொன்ன பொழுது நீதிபதி சொன்னாராம், ஆண்டவனே தீர்ப்பு கொடுத்த பிறகு நான் என்ன சொல்ல, நான் என்ன தீர்ப்பு சொல்ல என்று சொல்லி அவர் எழுந்து கடந்து சென்றாராம். இதை ஒரு மகிழ்ச்சிக்காக நான் பகிர்ந்து கொள்ளவில்லை. மாறாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வேலை ஸ்தலங்களை எங்கு காணப்படுகிறீர்களோ, பொது இடங்களிலானாலும் சரி, உண்மையும் நேர்மையும் உள்ளவர்களாக இருப்பீர்களானால் நிச்சயம் உங்களை யாருமே மேற்கொள்ள முடியாது. கர்த்தருக்காக வாழ நம்மை முயற்சி எடுக்கிறதான பொழுது எந்த விதமான கஷ்டங்களை உங்கள் வாழ்க்கையில சந்தித்தாலும் கர்த்தருடைய பிரசன்னமானது எப்பொழுது நம்மோடு கூட இருக்கிறது என்பதை நாம் நிச்சயம் மறந்து போய்விட வேண்டாம். அவருடைய கிருபை உங்களை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாக்கும், வழி நடத்தும். நீங்கள் தேவனுக்கு உண்மையாய் காணப்பட வேண்டும். அவருக்கு பிரியமாய் வாழ்கின்றதான பொழுது எப்பேற்பட்ட சதிமோசங்களோ எப்பேற்பட்ட மனித சக்திகளோ ஒரு நாளும் உங்களை ஆட்கொள்ளவே ஆட்கொள்ளாது. தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறார். அவர் உங்களை தம்முடைய சிறகுகளின் கீழே மூடி மறைத்து ஒவ்வொரு நாளும் அவர் வழி நடத்துகிற தேவன். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த நாளில் நம்முடைய திருப்பாதத்திலே கடந்து வருகிறோம். கர்த்தரை நோக்கி பாருங்க. நீர் ஒவ்வொரு நாட்களும் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை வழி நடத்துகிறவர் ராஜா. தகப்பனே, தம்முடைய பிள்ளைகளை பலவிதமான நெருக்கடிக்குள்ளாய், வேதனைக்குள்ளாய், கஷ்டத்துக்குள்ளாய் இருக்கிற பிள்ளைகளை என் தேவனை நீர் பாதுகாப்பீராக. துஷ்ட சக்திகள் ஒரு நாளும் அவர்களை மேற்கொள்ளாதபடிக்கு தகப்பன் பாதுகாத்து வழி நடத்துவீராக. நீரே அவர்களை ஆண்டவர் நம்முடைய செட்டையின் கீழே மூடி மறைத்து கர்த்தனை வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பாதுகாத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.